நாடு முழுவதும் இன்று முதல் ஜி.எஸ்.டி வரி அமலுக்கு வந்துள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
ஜிஎஸ்டிங்கிறது நம்மள்ட்ட பிடுங்குற வருமான வரி, அவ்வளோதான். இது மட்டும் தான் எங்களுக்கு தெரியுது. மக்கள்கிட்ட பிடுங்குறீங்க. யாரும் பெரிய அரசியல்வாதிகளோ இல்லை அதிகாரிகளோ யாரும் கட்டதில்லை. எங்களை மாதிரி மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கணும்னு பிடுங்குறாங்க, அவ்வளோதான்.
இதுக்கான ஒரே டேக்ஸாக இருக்கணும். மறுபடியும் தனித்தனியாக ஒன்று ஒன்றா இந்த சேல்ஸ் டேக்ஸு, சர்வீஸ் டேக்ஸு, மற்ற எல்லா இதுக்கும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடாமல் ஒரே டேக்ஸாக கொண்டு வரணும். இது ஆல்ரெடி பல கண்ட்ரீஸில் இருக்கிறது தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஒரே வித்தியாசம்னா அங்கெல்லாம் ஈவனாக இருக்கும், இங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
5%, 12%, 18%, 28%ன்ட்டு. ஆனால் முன்ன இருந்த வரி விகிதத்துக்கும் இந்த வரி விகிதத்துக்கும் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்குது. இது உணவுப் பொருள்களுக்கு முக்கியமாக விதிக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வரி விதிப்பு. அதுலேயும் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்களுக்கு வந்து வரி விதிப்பு அப்படிங்கிறது வந்து ஏழை மக்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு.